Kamiyotha's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்டாணி வச்சு பூரி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு குருமாவும் சைடிஷ் பண்ணியிருக்கேன். அது நான் மறுநாள் போ அந்த வீடியோவை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போது இந்த வீடியோவில் நம்ம மைதா மாவு வச்சு அது கூடவே பச்சை பட்டாணியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்து ஒரு பூரி தான் பண்ண போகிறோம். பாருங்கள், நல்லா க்ரீன் கலரில் எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த பூரி சாப்பிட்றதுக்கு நல்லா வாசனையாக டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா நம்ம இது கூட இஞ்சியும் சேர்த்து அரைச்சி தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சுவையாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். அது கூடவே இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி குருமாவும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோவை நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன், கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க இந்த பூரி எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அரைக்கப் அளவு பச்சை பட்டாணி எடுத்துக்கோங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பட்டாணி தான் நான் எடுத்திருக்கேன். காஞ்ச பட்டாணியை ஊற வச்சு எடுப்போம்ல, அதெல்லாம் கிடையாது. ஃப்ரெஷ்ஷான பட்டாணி எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு துண்டு போல் இஞ்சியை நல்லா தோலெல்லாம் நீக்கிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய், கொஞ்சம் போல் சோம்பும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஜீனி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவையும் சேர்த்துக்கோங்க. நான் பெரிய ஸ்பூனில் எடுத்திருக்கேன். நமக்கு டேபிள் ஸ்பூன் கலக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வரும். சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். ஏன்னா நம்ம மைதா மாவில் தான் இதை கலந்து பிசைய போகிறோம். அதனால நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நாகா மைதா தான் எடுத்திருக்கேன். அரை கிலோ அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு கூட்டவோ குறைவோ சேர்த்து எடுத்துக்கலாம். ஒரு கிலோவோ எடுத்துக்கலாம், கால் கிலோவோ எடுத்துக்கலாம், உங்களுக்கு விருப்பமானது தான். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நான் உப்பு கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்த உருளைக்கிழங்கு பட்டாணி குருமாவிலையுமே நான் உப்பு சேர்த்து செஞ்சுருக்கோம். அதனால் அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கை வச்சு இது போல் கலந்துக்கோங்க. கலந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் போல் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மாவோட ஒன்றா சேர்றபடி நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. பிசைஞ்சிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, பச்சை பட்டாணி, இஞ்சி, சோம்பு, ரவை, ஜீனி, அதையும் இது கூட சேர்த்து நம்ம நல்லா பெசரி கொடுத்துக்கலாம்.
ஜாரையும் நல்லா அலசிட்டு அந்த தண்ணியும் இது கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா நமக்கு தண்ணி அதிகமாயிருச்சுன்னா மைதா மாவு கொஞ்சம் கொல கொலப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மைதா மாவு பிசையும் போது நம்ம தண்ணி கொஞ்சம் பார்த்து தான் சேர்த்துக்கணும். கோதுமை மாவு மாதிரி நமக்கு இது கொஞ்சம் தண்ணி இழுத்து பிடிக்காது. இது கொஞ்சம் கொலகொலப்பு தன்மையாக இருக்கும். பாருங்கள், நல்லா ஜாரை கழுவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் மைதா மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இதை ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு குட்டி குட்டி பால்ஸாக இது போல் உருட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் பெரிய பூரியாக போட்டு எடுப்பீங்கன்னா பெரிய பெரிய பால்ஸாக உருட்டிக்கலாம். சின்ன சின்னதாக தேவைன்னா நீங்கள் சின்னதாக உருட்டிக்கலாம். நான் இன்றைக்கி மீடியம் சைஸ் தான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அதை நம்ம பூரி அமுக்கிற கட்டை இருக்கும் பார்த்தீங்களா இரும்பில், அதில் தான் நான் இன்றைக்கி அமுக்கி எடுத்திருக்கேன். நீங்கள் சாதாரண சப்பாத்தி சே தேய்க்கிற கட்டையில் கூட தேய்ச்சி யூஸ் பண்ணிக்கலாம். நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன் இந்த பூரி செய்கிறதுக்கு. நல்லா எண்ணெயை காய வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா காய வச்சுக்கோங்க. அப்புறம் பூரியை சேர்க்கும் போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம ஜீனி சேர்த்துருக்கறனால இது கொஞ்சம் பொன்னிறமாகவும் இருக்கும். பச்சை பட்டாணி சேர்த்துருக்கனால கொஞ்சம் பச்சை கலர்லேயும் இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா புஷ்ஷுன்னு உப்பிட்டு நல்லா வந்திருக்கு. நான் எடுத்து வச்சுருக்கிற எல்லா உருண்டைகளையும் இப்போ நம்ம பூரியாக பொரித்து எடுத்துக்கலாம். மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவில் இதே மாதிரி செய்யலாம். ஆனால் நமக்கு அந்த கலர் கிடைக்காது, அந்த க்ரீன் கலர் கிடைக்காது. மைதா மாவில் செய்தோன்னா அந்த கலர் வரும். நீங்கள் தாராளமாக மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவுலேயே செய்துக்கலாம். நமக்கு மைதா மாவை விட கோதுமை மாவில் செய்கிறது தான் இன்னமும் ஹெல்த்தி. நான் இன்றைக்கி உங்களுக்கு மைதா மாவில் தான் செய்து காமிச்சிருக்கேன். ஆயில் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி சன்ஃப்ளவர் ஆயில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான கடலெண்ணெயோ நல்லெண்ணெயோ எந்த ஆயில் உங்களுக்கு விருப்பமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம மைதா மாவு சாஃப்டாக வரணுங்கிறதுக்காக ஆப்ப சோடாவோ இதெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை, டால்டாவோ. ஏன்னா நம்ம பச்சை பட்டாணி சேர்த்துருக்கறனால அது நமக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக கிடைக்கும். இப்போது நான் எடுத்திருந்த எல்லா பூரிகளையுமே பொரித்து எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா க்ரீன் கலரில் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதை சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இஞ்சி சோம்பு எல்லாமே நம்ம அரைச்சி சேர்த்துருக்கனால அந்த இஞ்சி ஸ்மெல்லும் இந்த பூரியில் இருக்கிறதுனால நமக்கு சாப்பிடும்போது வாசனையாக ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும்.
அது கூடவே இந்த பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா, நான் பேபி உருளைக்கிழங்கு தான் எடுத்து இன்றைக்கி இந்த குருமா பண்ணியிருக்கேன். நல்ல சூப்பரான காம்பினேஷனாக இருந்தது. நீங்கள் நாளைக்கு போடக்கூடிய இந்த வீடியோவையும் பார்த்து உங்கள் வீட்டில் இதே மாதிரி பூரியும் பொட்டேட்டோ பட்டாணி குருமாவும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நம்ம கூட கண்டிப்பாக கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு ஒரு பூரியை பிச்சு காமிக்கிறேன் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. நல்லா மெலிசாக நல்லா புசு புசுன்னு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிக்கும். நீங்கள் எப்போ பூரி செய்தாலும் நம்ம வீடியோவை பார்த்து தான் செய்வீங்க. குட்டீஸ்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு பட்டாணிலாம் சேர்த்து செய்திருக்கனால அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்டை ஷேர் பண்ணுங்கள். Thank you.